பிரதேச செயலாளர் டி எம் ஓ அன்சார் சார் அவர்களையும் இதர அரச உத்தியோகத்தர்களையும் நம்பிக்கையாளர் சபை உறுப்பினர்களையும் அதேபோல மஹல்லாவாசிகள் ஜமாத்தினர்களையும் எமது நம்பிக்கையாளர் சபை சார்பாக வரவேற்கிறோம். நிகழ்வினை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கும் முகமாக கிராத் ஓதி ஆரம்பிக்கப்படும். கிராத்தை ஓத நாங்கள் அழைக்கிறோம். கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளி வாசலினுடைய பேஷிமாம் கண்ணியத்துக்குரிய முஹைதீன் மன்பை மௌலவி அவர்களை அழைக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان، والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. صدق الله العظيم.
நிகழ்வினுடைய அடுத்த அம்சமாக இந்த விசேட சுதந்திர தின நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கிற கல்முனை பிரதேச செயலகத்தினுடைய செயலாளர் T M M Ansar sir அவர்களை ஒரு சிறிய ஒரு குறிப்பு ஒன்று ஆற்றுமாறு அழைக்கிறோம்.
கல்முனை இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கல்முனை வாழ் பெருமக்களே, பெருமக்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை நாடு இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த சுதந்திர தின கொண்டாட்டமானது தேசிய ரீதியாக அதிமேதகு ஜனாதிபதியினுடைய தலைமையிலே கொழும்பில் காலிமுகத்திடலிலே இடம்பெறுவதனை போன்று நாடு பூராகவும் இருக்கக்கூடிய அரச நிறுவனங்களிலும் மற்றும் தனியார் நிறுவனங்கள், அதே போன்று பொதுமக்கள் பிரதானமாகவும் சேரக்கூடிய மிகப்பெரும் சமூக தலங்கள், பொது நிறுவனங்கள், பள்ளிவாயல்கள் எல்லாம் விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அந்த தொடரிலே கல்முனை பெரிய ஜும்மா பள்ளிவாயலினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்விலே கலந்து கொள்வதையிட்டு நாங்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷம் அடைகின்றோம். உண்மையிலே இந்த தாய்நாட்டை நேசிப்பது, இந்த நாட்டிற்காக வேண்டி, அந்த நாட்டினுடைய அபிவிருத்தி வளர்ச்சிக்காக வேண்டி பாடுபடுவது என்பது வெறும் சுதந்திர தினத்திலே நாங்கள் பேசக்கூடிய ஒரு கோஷம் மாத்திரமல்ல, அது ஒரு சன்மார்க்க ரீதியான கடமை என்று கூறினாலும் அது மிகையாகாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் நாட்டினை நேசித்திருக்கின்றார்கள். அவர்கள் மக்காவிலிருந்து மதீனமா நகரை நோக்கி ஹிஜ்ரத் மேற்கொள்கின்ற போதும் தான் பிறந்து வளர்ந்த பூமியாகிய மக்காவை பார்த்து அவர்கள் கடுமையாக கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார்கள். தன்னுடைய சொந்த பூமியை பிரிகின்றோம் என்று அவர்கள் ஏங்கியிருக்கின்றார்கள்.
மீண்டும் அவர்கள் மக்காவை அடைந்த போது அவர்கள் அந்த மக்காவை, தான் நேசித்த மக்காவினை மீண்டும் நான் சந்தித்திருக்கின்றேன் என்று பெரும் மகிழ்ச்சி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு மனிதன் தான் வாழ்ந்த பிரதேசம், தான் வாழக்கூடிய நாடினை நேசிப்பதை இஸ்லாம் ஒரு தடையாக கருதவில்லை. உண்மையிலே ஒரு மனிதன் தான் வாழக்கூடிய பூமியை நேசிப்பது அல்லது தன்னுடைய நாடை நேசிப்பதனுடைய அடையாளம் நேசிப்பு என்பது அதனுடைய விளைவுகளை காட்ட வேண்டும். நாங்கள் ஒருவர் ஒருவரை நேசிக்கின்றோம் என்றால் அவர் எதனை எங்களுக்கு சொல்கின்றாரோ அவருக்கு நாங்கள் எப்படி அவருக்காக வேண்டி, அவருடைய நலவுக்காக வேண்டி எங்களுடைய வாழ்வை அமைத்து நாங்கள் வாழ்வோமோ அவ்வாறான ஒரு நேசம் காணப்பட வேண்டும். நாங்கள் அனைவரும் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையினை எங்களுடைய வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அவருடைய போதனைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். இது நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதனுடைய ஒரு அடையாளம். இதே போன்ற ஒரு சிறியதொரு நேசம்தான் இந்த நாட்டை நாங்கள் நேசிக்கின்றோம் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய நலவு, இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்காக வேண்டி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பங்காற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாட்டிலே தற்போது அரசாங்கத்தினால் இந்த நாட்டினுடைய செயற்திட்டங்கள் முக்கியமான மூன்று கொள்கைகளின் அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. முதலாவது, இந்த நாட்டிலே வறுமையை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசாங்கம் தனது வேலை திட்டங்களை ஆரம்பித்து செயற்பட்டு வருகின்றது. எனவே சமூகத்தினுடைய ஒரு சிவில் நிறுவனம் என்ற வகையிலே பள்ளிவாயல்கள், ஏனைய சமூக அமைப்புகளுக்கு எப்படி அரச நிறுவனங்கள் இந்த நாட்டிலே வறுமையை குறைக்க வேண்டும் என்று செயற்படுகின்றதோ அவர்களோடு ஒத்துழைத்த வகையிலே இந்த மக்களினுடைய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, இந்த மக்களுக்கு புதிய தொழில்களை உருவாக்குவதற்காக வேண்டி, தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதற்காக வேண்டி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாட்டிலே இரண்டாவதாக அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு வேலை திட்டத்தினை தொடங்கி இருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்வது வெறுமனே நாங்கள் எங்களுடைய சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்பது மாத்திரமல்ல, மனிதர்களுடைய மனங்களிலும் அந்த சுத்த நிலை வர வேண்டும். நாங்கள் எங்களுடைய பாஷையில் குறிப்பிடுவதாக இருந்தால் எங்களுடைய செயற்பாடுகள் இஹ்லாஸான அமைப்பிலே அமையப்பெற வேண்டும். அதாவது இந்த நாட்டை நாங்கள் நேசித்து இறைவனுடைய கூலியை எதிர்பார்த்து இதே சுத்தியோடு நாங்கள் செயற்படக்கூடிய அமைப்பிலே எங்களுடைய செயற்பாடுகள் மாற வேண்டும். எங்களுடைய மனப்பாங்குகளிலே மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். இந்த நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணிகளை நாங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் லெவலோடு, அதாவது நாங்கள் ஒரு ஒரு ஆன்மா ரீதியான ஒரு பெருமானத்தை நாங்கள் வழங்கி இதற்கான ஒரு பிரதிபலனை இறைவன் தர வேண்டும். நாங்கள் சமூகத்தினுடைய, அதாவது சமூகத்தினுடைய நலனுக்காக வேண்டி, ஏழைகளுக்காக வேண்டி, பொதுவான சுற்றுச்சூழல் சுத்தத்துக்காக வேண்டி, அதே போன்ற ஏனையுடைய நல்வாழ்வுக்காக வேண்டி பாடுபடுவது என்பது சன்மார்க்க கடமை என்ற அந்த மனோநிலையோடு நாங்கள் செயற்பட வேண்டும். இதுவும் கிளீன் ஸ்ரீலங்கா எதிர்பார்க்கக்கூடிய வேலை திட்டமாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே சமூகங்களுக்கு மத்தியிலே ஒருவர் இன்னொருவரோடு மிக பெரும் புரிந்துணர்வு காணப்பட்டது. ஒருவர் பக்கத்தில் இருப்பவரை கைகொடுத்து தூக்கக்கூடிய ஒரு நிலை காணப்பட்டது. இன்று அந்த நிலை மாறி இருக்கின்றது. எனவே மீண்டும் நாங்கள் பழமை போன்றோ ஒருவர் இன்னொருவருக்கு உதவிக்கக்கூடிய, ஒத்துழைக்கக்கூடிய, சுகதுக்கங்களிலே மிக அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய அத்தகைய நல்ல மனப்பான்மை வளர்ப்பதும் கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய ஒரு நோக்கம் என அரசாங்கத்தினால் குறிப்பிடப்படுகின்றது. எனவே எப்படி இந்த நாட்டினுடைய மக்களுடைய நலவுக்காக வேண்டி அவர்களுடைய அகப்புற சுத்த நிலையினை நாங்கள் பேணி இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியுமோ அவ்வாறான வேலை திட்டங்களிலே நாங்கள் சமூகமாக இணைந்து செயல்படுவதை அரசாங்கம் ஊக்குவிக்கின்றது. அதனை ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய ஒரு அங்கமாக பார்க்கின்றது. மூன்றாவது, அரசாங்கம் ஒரு டிஜிட்டல் ரீதியான, ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு அரசு அரசு நிர்வாக இயந்திரத்தை உருவாக்க விரும்புகின்றது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எப்போது நாங்கள் ஒன்றை முறைமைப்படுத்தி சிஸ்டமைஸ் படுத்துகின்றோமோ அப்போது அங்கு கரப்ஷன் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் கணிசமாக குறைக்கப்படும். எனவே இந்த நாட்டிலே நாங்கள் ஒரு நேர்மையான அரசு இயந்திரத்தினை கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அரசனுடைய சகல செயற்பாடுகளும் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுகின்ற போது அவ்வாறான ஒன்றை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். சர்வதேச ரீதியான தொடர்புகள் ஏனைய நாடுகளினுடைய அந்த ஸ்டாண்டர்டுக்கு இலங்கையை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய சகல செயற்பாடுகளும் தொழில்நுட்பம் சார்ந்த அடிப்படையிலே கொண்டு செல்லப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இதனை முன்னெடுக்கக்கூடிய வகையிலே இந்த மூன்று முக்கியமான சிந்தனைகளின் அடிப்படையிலே அரசாங்கம் அதனுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த மூன்று சிந்தனைகளும் உண்மையிலே முஸ்லிம்களாகிய எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு மிகவும் ஒரு நெருக்கமான சிந்தனைகள். எனவே நாங்கள் எங்களுடைய மார்க்கத்துக்கு உட்பட்ட வரையறைகளோடு இவற்றிற்காக வேண்டி நாங்கள் எப்படி எங்களால் முடியுமான அளவு பங்களிப்பு செய்ய முடியுமோ அவ்வாறு பங்களிப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கல்முனை வாழ் மக்களுக்கு இந்த எங்களுடைய கல்முனையை பொறுத்தவரையிலே இது இந்த பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய ஒரு வர்த்தக தலைநகரம் மாத்திரமல்ல, வரலாறு தொற்று பண்பாட்டு ரீதியாக சகலராலும் மிகவும் கௌரவத்தோடு நோக்கக்கூடிய இலங்கை முஸ்லிம்களுக்கு தலைமைத்துவம் வழங்கிய ஒரு பூமியாகத்தான் இந்த கல்முனை காணப்படுகின்றது. எனவே இந்த பூமியிலே வாழக்கூடிய இந்த மக்களும் அத்தகைய ஒரு நல்வாழ்வோடு வாழ்வதற்கான அத்தகைய ஒரு செயற்பாட்டினை அரசு நிறுவனம் என்ற ரீதியிலே எங்களால் எவ்வாறு நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோமோ அத்தகைய அந்த முயற்சியும் இந்த சமூக மட்டத்திலும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வதிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைந்து கொள்கின்றேன். எனவே எப்படி இந்த திருநாட்டிலே இலங்கையிலே எழுபத்தி ஏழாவது ஆண்டை நாங்கள் ஒரு மிகவும் சந்தோஷமான முறையிலே கொண்டாடுகின்றோமோ அதே போன்ற அந்த மகிழ்ச்சியும் மறுமலர்ச்சியோடும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியிலும் அதற்கான செயற்பாடுகளிலும் இறைவன் எங்கள் அனைவரையும் ஈடுபடுவதற்கான அந்த சக்தியையும் ஒத்துழைப்பையும் இறைவன் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தர வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பிரார்த்தித்து, இந்த பிரதேச மக்கள் ஒரு மிகவும் செழிப்போடும் ஒரு வளர்ச்சியோடும் மறுமலர்ச்சியோடும் ஒரு சௌபாக்கியத்தோடும் வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையினை அல்லாஹு தஆலா எங்களுடைய பிரதேச மக்களுக்கும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும் இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வாகிய இந்த நல்ல தினத்திலே அல்லாஹு தஆலாவிடத்திலே வேண்டியவனாக இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து இந்த நிகழ்விலே ஒரு சில விடயங்களை உங்களோடு பரிமாறுவதற்காக வேண்டி வாய்ப்பளித்தமைக்காகவும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இந்த சுதந்திர தின நிகழ்வுக்கான ஒரு சிறிய குறிப்புரை ஆற்றிய கல்முனை பிரதேச செயலாளர் அஷேக் T M M Ansar sir அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அம்சமாக சுதந்திர தின நிகழ்வை முன்னிட்டு நமது நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைக்கிற நிகழ்வு இடம்பெறும். தேசிய கொடியை ஏற்றி வைப்பதற்காக அழைக்கிறோம் இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கிற கல்முனை பிரதேச செயலாளர் அவர்களை கொடிக்கம்பத்துக்கு வருகை தருமாறு அழைக்கிறோம். அத்தோடு இதர அதிதிகளும் கொடிக்கம்பத்தை நோக்கி வருமாறு துவா பிரார்த்தனையை ஒருங்கிணைத்து வருகிறார் கண்ணியத்துக்குரிய மௌலவி நம்பிக்கையாளர் சபையினுடைய பிரதி தலைவர் அஷேக் ஏ ஆர் ஷஃபா முகமது நஜாஹி அவர்களை அழைக்கிறோம்.
آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا مطلوب يا مقصود يا موجود يا ذا الجلال والإكرام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اكفنا شر الظالمين وشر الحاسدين وشر المنافقين وشر المتنمرين وشر الساحرين وشر الماكرين وشر العينين وشر الخائنين وشر الخلائق كلهم أجمعين وانصرنا على القوم الكافرين. اللهم تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. நாயனே யா அல்லாஹ், எம் குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. இந்த நாட்டினுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் எங்கள் அனைவருக்கும் சுவைக்கச் செய்வாயாக. நாயனே யா அல்லாஹ், சகல மக்களையும் ஐக்கியமாக ஒற்றுமையாக வாழுகின்ற நாடாக இந்த நாட்டை ஆக்கி அருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், எங்களுடைய நாட்டிலே வருகின்ற தலைவர்களை எங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய கருணை செலுத்தக்கூடிய தலைவர்களாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக. மூவின மக்களும் சர்வ மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் தருவாயாக. நாயனே யா அல்லாஹ், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட பூமி என்று அறியப்படுகின்ற இந்த நாட்டிலே நிறைவான செல்வ பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக. அனைத்து குடிமக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக சுபீட்சமாக வறுமையின்றி வாழுகின்ற பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இந்த நாட்டில் இருக்கின்ற சகல வளங்களிலும் அபிவிருத்தியை தந்தருள் புரிவாயாக. குறிப்பாக எங்களுடைய மண்ணிலே இருக்கின்ற கடலிலும் தரையிலும் எங்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. வயல் நிலங்களிலே எங்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. ஏனைய தொழில் துறைகளிலே எங்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. நாயனே யா அல்லாஹ், இந்த இடத்திலே நாங்கள் யார் யாரெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோமோ எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நிறைவான பரக்கத்தை தருவாயாக. இந்த நாட்டுக்கும் குறிப்பாக இந்த ஊருக்கும் உன்னுடைய நிறைவான செல்வத்தை தந்தருள் புரிவாயாக. நிம்மதியாக வாழக்கூடிய வாழ்வை தந்தருள் புரிவாயாக. வறுமையை வறுமையை விட்டு மீட்சி பெற்ற நாடாக எங்களுடைய நாட்டை ஆக்கி அருள் புரிவாயாக. கடன் தொல்லைகளில் இருந்து மீட்சி பெற்ற நாடாக எங்களுடைய நாட்டை ஆக்கி அருள் புரிவாயாக. உண்மையான சுதந்திரத்தை முழுமையாக முழு தேசமும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய பள்ளிவாயல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியிலும் அதே போன்று கல்முனை மாநகர சபையினுடைய பிரதே பிரதேச செயலாளர் மற்றும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் இந்த இடத்திலே செய்திருக்கின்ற இந்த முயற்சியை ஏற்றுக்கொள்வாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நபிமொழிக்கு ஒப்பாக நாட்டை நேசிப்பது ஈமானின் ஒரு பாகம் என்ற அடிப்படையில் இந்த எங்களுடைய கைங்கரியத்தை உன்னிடம் ஏற்றுக்கொள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
விசேட துவா பிரார்த்தனை ஆற்றிய கண்ணியத்துக்குரிய மௌலவி அஷேக் ஷஃபா முகமது நஜாஹி அவர்களுக்கு நன்றிகள். அடுத்ததாக நிகழ்வினுடைய இறுதி கட்டத்துக்கு நெருங்கி இருக்கிறோம். நன்றி உரை. இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விசேட நிகழ்வுக்கு அந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக இந்த நிகழ்வுடைய அதிதியாக கலந்து கொண்டு சிறு குறிப்பும் ஆற்றி கொடியை ஏற்றி வைத்த கல்முனை பிரதேச செயலாளர் அஷேக் பி எம் எம் அன்சார் அவர்களுக்கு எமது நம்பிக்கையாளர் சபை சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு அக்கரைப்பற்று பிரதேச செயலக உறவி பிரதேச செயலாளர் திரு ராகிப் சார் அவர்களையும், அக்கரைப்பற்று பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் கவீம் சார் அவர்களையும், கல்முனை பிரதேச செயலக திட்டமிடல் பணிப்பாளர் ஜௌஹர் சார் அவர்களையும், கல்முனை சமுர்த்தி தலைமை கூட முகாமையாளர் சாலி சார் அவர்களையும், கல்முனை பிரதேச செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளர் யாசின் பாபா சார் அவர்களையும், அதே போல அக்கரைப்பற்று பிரதேச செயலக சிரேஷ்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு ஆகி சார் அவர்களையும், கல்முனை பிரதேச செயலக கலாச்சார திணைக்கள உத்தியோகத்தர் முக்தார் ஹுசைன் அவர்களையும் எமது நம்பிக்கையாளர் சபை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று இங்கு பிரசன்னமாகி நிகழ்வை சிறப்பித்த கண்ணியத்துக்குரிய உலமாக்கள், ஜமாத்தார்கள், பொதுமக்கள் அனைவரையும் கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் மற்றும் கடற்கரை பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாட்டில் இன ஒற்றுமையும் பரஸ்பரமும் என்றும் நிலவி இந்த நாடு வெற்றியையும் அபிவிருத்தியையும் நோக்கி நகர வேண்டும் என்று எமது நம்பிக்கையாளர் சபை சார்பான வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் கைர். அடுத்ததாக இந்த நிகழ்வு ஸலவாத்துடன் இனிதே நிறைவு.
பெருசாக்குறேன்டா.